இப்போ நான் நடந்து கொண்டிருச்சு இந்த வேகத்தில் இந்த வெயிலில் இப்போ என் உடம்பு ஃபுல்லாகவே வேர்த்து இந்த நட்டகத்துக்கு யுத்தத்துக்கு ரெடி ஆகிக்கணும் போகிற மாதிரி.
இலங்கை முழுக்க வந்து தன்னுடைய காலாலே நடந்து என்ன நடந்து வந்து சுற்றி வந்து கொண்டிருக்கார். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து பதினான்காவது நாள் என்ன. முதல்ல வாழ்த்துக்கள் ப்ரோ.
உலகத்திலே ஒரு ஆசியாவோட ஒரு முத்தண்டு சொல்லி சொல்லிலும் இலங்கை நாட்டு.
ஆ ஆ
அப்படியாப்பட்ட இந்த நாட்டை முழு இலங்கை கரையோரத்திலேருந்து சுற்றி வரணும்னு சொல்லி சின்னது காலத்திலேருந்து ஒரு ஆசை.
ம் ம்
உன் சக்தியை நீயும் தெரிந்து கொண்டால் சாதிக்க தடையேது, நீ தேடும் சிகரம் தூரமில்லை, நடப்பதை நிறுத்தாதே, சிறு துளிதான் இங்கே கடலாகும், நம்பிக்கை இழக்காதே. ஒரு இலட்சியமாகவே மாறிட்டோம்.
ஆ ஆ
அப்போ இந்த பயணத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லி இதுக்கான நோக்கங்கள், இதுக்கான ஆரம்பத்திலேருந்து அதிகமாக கஷ்டப்பட்டேன்.
ம் ம்
ஏண்டா இந்த பயணத்தை செஞ்சு முடிக்கிறதுக்கு முன்னால் அப்போ அதுக்கான தயார் முதலாவது உடல் பலம் வேணும், அதோட மனபலம் வேணும்.
ஆமாம் ஆமாம் அதுதான்.
மனபலம் உண்மை உடல் பலத்தை விட முக்கியமானது மனபலம்.
ம் ம்
அந்த இரண்டையும் சேகரித்து அதோட பயணிச்சு என்ன சொன்னா பணபலமும் வேணும்.
ஆ அது உண்மைதான்.
மொத்தமாக இது அத்தனையுமே வேணும் இந்த ஒரு விஷயத்தை செய்கிறேன்டா.
ஆ
அன்னையின் கருவில் கலையாமல் பிறந்தாயே, அப்போதே மனிதா நீ ஜெயித்தாயே.
ம்
முதலாவது நோக்கம் என்னன்னு சொன்னா, இந்த இலங்கை பூராவும் ஒரு சுதந்திரமான ஒரு நாடு, சுதந்திரமாக பயணிக்கலாம்.
ம் ம்
ஒரு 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 தனி பிரஜை, ஒரு பிரஜை ஒன்றுக்கு இந்த நாட்டில் வாழி ஒரு பிரஜைக்கு பிரதேசங்கள் எல்லா பிரதேசங்களையும் சுதந்திரமாக தனிமையில் பயணிக்கலாம் அப்படி என்ற ஒரு குறிக்கோளோட அந்த எண்ணத்தோட பயணத்தை ஆரம்பித்தேன்.
ஆ ஆ
ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்று விட்டு ஒன்று பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணிப்பாரு, ஓடுகிற வண்டி ஓட. இவ்வளோ ஒரு வரவேற்பு எல்லா ஊர்லேயும், எல்லா இன ப இன பேதங்கள் ஒன்றுமே இல்லாமல் எல்லாரும் தண்டை வீட்டு சொந்த புள்ள மாதிரி அப்படி கவனிப்போம்.
கண்டிப்பா
எறும்புகளே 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 எறும்புகளே, உயிர் துளிகளின் ஊர்வலங்களே, எறும்புகளே எறும்புகளே, உயிர் துளிகளின் ஊர்வலங்களே, உலகின் மிகச்சிறிய பூச்சி இனமே, உலகின் மிகப்பெரிய ஆச்சரியமே. நானூறு கிலோமீட்டருக்கு மேலே கடந்துட்டேன்.
கடந்திருக்கீங்க நானூறு கிலோமீட்டர்.
நானூறு கிலோமீட்டர் கடந்துட்டு இன்னொரு தௌசண்ட் கிலோமீட்டர் இருந்துச்சு. இன்ஷால்லா அதை முடிக்கலாம்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா வாழ்த்துக்கள்.
எஸ் அண்ணா, முயற்சி கண்டிப்பாக கட்டாயம் சந்தோஷம்.
பாருங்க உங்களோட சப்போர்ட்டை பாருங்க, எத்தனை பேர் உண்மையிலேயே பெரிய ஆச்சரியமா கிடக்கு.
ஏன்னா நிறைய இடத்துல நிறைய இடத்துல நான் எதிர்பார்க்கல, நான் சில இடங்கள்ல எதிர்பார்க்கல இந்த அளவு வரவேற்பு கிடைக்குமா, இப்படியெல்லாம் மக்கள் வருவாங்களான்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ
பட்டது காலில் கால் போச்சு.
ம் இல்லை ஏன்
ஏன்னா அது ஹீட் ஆகி தோலெல்லாம் வெடித்து அது சின்ன ஒரு பொக்கலம் ஒன்று வந்து அந்த மாதிரி அதோட இப்போ நடந்து போகிறேன்.
அப்போ அதோட சேர்த்து நடந்து வாருங்க.
ஏன்னா இந்த இலக்கு என்னதான் ஆனாலும் இந்த இலக்கை செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற ஒரு வைராக்கியத்தோட முதலாவது நான் இந்த பயணத்தை முடிக்கிறேன்னு நம்பினேன்.
ஆ ம்
நான் இந்த பயணத்தை முடிப்பேன்னு சொல்லி முழு ஊரும் நம்பிச்சு.
ஆ
ஏன்னா இந்த நம்பிக்கையில் சிறந்தது என்னன்னு சொன்னா, தான் தன்னை நம்புறதை விட பிறர் தன்னை நம்புறதை நம்புறது தான் உண்மையில நம்பிக்கையில் பெரிய ஒரு நம்பிக்கை.
ம்
வீழ்வதல்ல வேதனை, வீழ்ந்து கிடப்பது தான் வேதனை.
ம்
வேதனைகளை ஒரு நாள் சாதனைகளாக மாற்றி ஒரு சாதனையாளனாக.
ம்
ஏனென்றால் என்னுடைய குறிக்கோள் சின்ன வயதில் இருந்தே உண்டு.
ம்
சரித்திரம் படிக்க பிறந்தவன் அல்ல நான், சரித்திரம் படைக்க பிறந்தவன்.
அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து Voice of Anushan. இப்ப நாங்க எங்க நிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அம்பாறை மாவட்டம் கோமாரி அப்படின்ற இடத்துல இப்ப நாங்க நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைய காணொளி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு வித்தியாசமான ஒரு காணொளி. சாதிக்க துடிக்கும் ஒரு இளைஞனை வந்து இன்றைக்கு நாங்க சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. இவரை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எனக்கு ஒரு பத்து நாளாக தான் இவரை தெரியும். டிக்டாக்ல வந்து ஒரு கொஞ்ச நாளுக்குள்ளே அதிக அளவு வைரலான ஒருத்தர் அப்படின்னு சொல்லலாம். நான் வந்து ஒரு செய்தி தளத்திலையும் பார்த்தேன், நான் அடுத்த பேப்பர்லையும் பார்த்தேன், நான் அடுத்த எல்லா வலைத்தளத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அவருடைய பெயரும் இவருடைய காணொலிகளையும் தான் வைரலாகி கொண்டு வந்தது. என்ன அப்படின்னு சொன்னா வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கார். அதாவது நான் வந்து கால்நடையாக நடந்து இலங்கை முழுவதையும் சுற்றி வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞரை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இப்ப அந்த நாள் அந்த பயணத்தை தொடங்கி கிட்டத்தட்ட இன்றையோட வந்து பதினான்காவது நாள். இன்னொரு ஐம்பது நாட்கள், என்ன மொத்தமா வந்து ஐம்பது நாள் பயணம். இதுல வந்து இலங்கை எந்த இடத்துல தொடங்கினார் வந்து அந்த இடத்துல முடிக்கிறதுக்கு ஐம்பது நாள் வந்து எடுத்திருக்கார். அதுல வந்து சுத்தி கொண்டு வரக்குள்ள நாங்க வந்து கோமாரிக்கு வந்து கொண்டு இருந்தாங்க. எதிர்ச்சியா தான் நாங்க கண்டனாங்க. ஆனா எங்களுக்கு தெரியும் அவர் இந்த இடத்துல நிற்கார் அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனா இருந்தும் நாங்க அவரை சந்திச்சு கதைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒன்று எங்களுக்கு வந்து கிடைச்சிருந்தது. கண்டிப்பா இந்த வீடியோ பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். அதுல வந்து ஒரு முக்கியமான விஷயம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவ்வளவு தூரம் நடந்து வந்து அவருடைய கால் வந்து புண்ணாயிட்டுன்னு புண்ணாகனத்துக்கு பிறகு வந்து இன்னும் வந்து அவர் நடக்கத்தான் வேணும். இப்ப என்னையோட பதினாலாவது நாள், இன்னும் வந்து ஒரு என்ன முப்பத்தி ஆறு நாள் கிட்ட இருக்கு. இவ்வளோ நாளும் அதுக்கு வர அதுக்கு அடுத்து வரப்போற அந்த நாட்கள் நான் பார்த்தீங்கன்னா சொன்னா வந்து அந்த காலில் இருக்கிற புண்ணோட வந்து நடந்து முடிக்க போறார். இதை கேட்கும் போதே வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்குன்னு. முதல்ல வந்து ஒரு தன்னம்பிக்கை, அவருடைய அந்த மனசு இருக்கிற தைரியம், அவருக்கு வந்து என்ன சொல்றது, கதைக்கும் போதே உங்களுக்கு விளங்கும். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பா விளங்கும். அவர் வந்து நான் வந்து அவருடைய உரையாடுறதையும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து அவருடைய வலைத்தளத்தில் வந்து அவருடைய காணொலிகளை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அதில் கட்டங்களையும் உங்களுக்கு நாங்க காட்டுறோம் பாருங்க. உண்மைக்கும் நிறைய இளைஞர்களுக்கு ஒரு முன்மாதிரியா வந்து இப்ப நிகழ்ந்து கொண்டிருக்காங்க. முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து இந்த வீடியோ பார்க்கணும் உங்களுக்கு விளங்கும். நாங்களே கூட கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. நாங்க வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டுனாங்க, நிப்பாட்டி வந்து கதைக்குள்ள என்னையும் வந்து ப்ரோக்கு தெரிஞ்சிருக்கு, வீடியோலாம் பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் ரெண்டு கதைச்சு ஒரு நாலு அஞ்சு நிமிஷத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நாங்க ரெண்டு இடம் ஃபுல்லா பாத்தீங்கன்னு சொன்னா வந்து எல்லாருமே வந்து குமிஞ்சிட்டாங்க. அவ்வளவு பேருக்கு வந்து அவர் வந்து தெரிஞ்சிருக்கு. வாழ்க்கையில வந்து ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஓடிக்கொண்டிருக்கார். அதுல வந்து அந்த ப்ரோ வந்து ஒரு சொன்ன ஒரு வார்த்தை என்ன, நான் வந்து சரித்திரம் படிக்க பிறந்தவன் அல்ல, சரித்திரம் படைக்க பிறந்தவன் என்ன என்ன சொல்றார். யாரோ ஒரு ஆள் சரித்திரம் படைச்சதை வந்து நான் ஒரு புத்தகத்துல வாசிக்கிறதோ நான் படிக்க விரும்பல, நானே வந்து சரித்திரம் படைக்கணும் அப்படின்ற நோக்கத்துல வந்து ஓடிக்கொண்டிருக்கிறார். அந்த காணொலியை நீங்க திறந்து பாருங்க, உண்மையில வந்து உங்களுக்கு பிடிச்சு போகும். கண்டிப்பா அவருக்கான சப்போர்ட்டை வந்து நீங்க பண்ணுங்க. ஏன்னா உங்களோட ஊர்ல வந்து கடந்து வரும்போது அவருக்கான சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப அந்த வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது முதல்ல பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ வந்துட்டு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இப்ப அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க. ஓகே மகளே, இப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நாங்க சொன்ன மாதிரி இலங்கை முழுக்க வந்து தன்னுடைய காலாலே நடந்து என்ன நடந்து வந்து சுத்தி வந்து கொண்டிருக்கார். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வந்து பதினான்காவது நாள் என்ன.
பதினான்காவது நாள்.
முதல்ல வாழ்த்துக்கள் ப்ரோ.
சந்தோஷம் சந்தோஷம்.
என்ன முதல் நிறைய சப்போர்ட் பாருங்க, முன்ன திருப்பி ஆடுங்க எவ்வளோ பேர் ஆகிறேன் நிற்கும் போதே வந்து நிறைய பேர் ஆட்கள் வந்து வளைஞ்சிட்டாங்க. உண்மையிலே அதுக்கு பெரிய ஒரு வாழ்த்துக்கள். அடுத்து வந்து என்னென்ன உங்களுக்கு இப்படி ஒரு ஐடியா வந்தது நடந்து போகணும்னு சொல்லிட்டு?
ஐடியான்னு சொன்னா முதலாவது இலங்கை கரையோரமாக சுத்த ஏண்டா உலகத்திலே ஒரு ஆசியாவோட ஒரு முத்தண்டு சொல்லி சொல்லிலும் இலங்கை நாட்டை, அப்படியாப்பட்ட இந்த நாட்டை முழு இலங்கை கரையோரத்துலேருந்து சுற்றி வரணும்னு சொல்லி சின்னது காலத்துலேருந்து ஒரு ஆசை.
ம் ஆ ஆ ஆ ம் ம்
அப்போ அந்த ஆசை அவாவாக மாறி அது ஒரு இலட்சியமாகவே மாறிட்டு அப்போ இந்த பயணத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லி இதுக்கான நோக்கங்கள் இதுக்கான ஆரம்பத்துலேருந்து அதிகமாக கஷ்டப்பட்டது.
ஆ ஆ ம் ம்
ஏண்டா இந்த பயணத்தை செஞ்சு முடிக்கிறதுக்கு முன்னால் அப்போ அதுக்கான தயார் முதலாவது உடல் பலம் வேணும், அதோட மனபலம் வேணும்.
ஆமாம் ஆமாம் அதுதான்.
மனபலம் உண்மையாக உடல் பலத்தை விட முக்கியமானது மனபலம்.
ம் ம்
அந்த இரண்டையும் சேகரித்து அதோட பயணிச்சுன்னு சொன்னா பணபலமும் வேணும்.
ஆ அது ஒன்று தான்.
மொத்தமாக இது அத்தனையுமே வேணும் இந்த ஒரு விஷயத்தை செய்கிறேன்டா.
ஆ ஆ
அப்போ இதன் அடிப்படையில் நான் ஆரம்பத்தில் நிறைய பேரை சந்தித்தேன், நிறைய பேரை இதண்டி அப்போ நிறைய ஏற்பாடுகள். இதுக்கு முன்னாடியே நான் கொழும்புக்கு போயிருந்தேன், காலிக்கு போயிருந்தேன், ஸ்ரீபாதிக்கு போயிருந்தேன், மூணு நாளாக நடந்து இப்படி எல்லா விஷயங்களையும் செஞ்சுட்டு அதோடே ஆரம்பித்து இந்த பயணம் போகணும் அப்படின்னு சொல்லி முதலாவது நோக்கம் என்னன்னு சொன்னா இந்த இலங்கை பூராவும் ஒரு சுதந்திரமான ஒரு நாடு, சுதந்திரமாக பயணிக்கலாம்.
ம் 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 ம்
ஒரு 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 தனி பிரஜை, ஒரு பிரஜை ஒன்றுக்கு இந்த நாட்டில் வாழி ஒரு பிரஜைக்கு பிரதேசங்கள் எல்லா பிரதேசங்களையும் சுதந்திரமாக தனிமையில் பயணிக்கலாம் அப்படி என்ற ஒரு குறிக்கோளோட அந்த எண்ணத்தோட பயணத்தை ஆரம்பித்தேன்.
ஆ ஆ
மாஷா அல்லாஹ் இவ்வளோ ஒரு வரவேற்பு எல்லா ஊர்லேயும், எல்லா இன ப இன பேதங்கள் ஒன்றுமே இல்லாமல் எல்லாரும் தண்டை வீட்டு சொந்த புள்ள மாதிரி அப்படி கவனிப்பு, அப்படி ஒரு வரவேற்பு.
கண்டிப்பா.
அந்த அளவுக்கு எல்லாருமே பிரார்த்தனை செஞ்சு கொண்டு இருந்துச்சு.
ம்
உதாரணமாக நான் என்ன காலில் ஒரு விஷயம் பண்ணி சொல்லி செல்லவும் அதுக்கே நிறைய தடவை நிறைய பேர் பிரார்த்தனை செஞ்சுக்கணும்.
ஆ என்ன செய்த காலில்?
அப்படியாப்பட்டது காலில் கால் போச்சு.
ஏன்
ஏன்னா அது ஹீட் ஆகி தோலெல்லாம் வெடித்து அது சின்ன ஒரு பொக்களம் ஒன்று வந்து அந்த மாதிரி அதோட இப்போ நடந்து போகிறேன்.
அப்போ அதோட சேர்த்து நடந்து வாரீங்க?
ஏன்டா இந்த இலக்கு என்னதான் ஆனாலும் இந்த இலக்கை செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற ஒரு வைராக்கியத்தோட முதலாவது நான் இந்த பயணத்தை முடிக்கிறேன்னு நம்பினேன்.
ஆ ம்
நான் இந்த பயணத்தை முடிப்பேன்னு சொல்லி முழு ஊரும் நம்பிச்சு.
ஆ
ஏண்டா இந்த நம்பிக்கையில் சிறந்தது என்னன்னு சொன்னா தான் தன்னை நம்புறதை விட பிறர் தன்னை நம்புறதை நம்புறது தான் உண்மையில நம்பிக்கையில் பெரிய ஒரு நம்பிக்கை.
ம்
இனி
நல்ல விஷயம், கைதட்டுங்க எல்லாரும். ஆ
ஏண்டா இப்போ அந்த நம்பிக்கையை முடிக்கணும் எண்ணத்தில் எது என்ன நடந்தாலும் ஏண்டா இது நடக்காதுன்ற ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்குது.
ம்
இந்த பயணத்தை இன்ஷால்லா கண்டிப்பாக முடிக்கிறேன்.
கண்டிப்பா. எத்தனை நாள்ல முடிக்கிற ஐடியா?
கண்டிப்பாக ஐம்பது நாள் முடிக்கிற ஐடியா.
இப்போ ஐம்பது நாள். எத்தனை நாள்?
இப்போ மொத்தமாக பதினாலு நாள் பதினாலு நாள் பயணம் முடிஞ்சு கிட்டத்தட்ட நானூறு கிலோமீட்டருக்கு மேலே கடந்துட்டேன்.
பதினாலு போயிட்டு எத்தனை கிலோமீட்டர் கடந்துருக்கீங்க?
நானூறு கிலோமீட்டர் கடந்துட்டு இன்னொரு தௌசண்ட் கிலோமீட்டர் இருந்துச்சு.
நானூறு கிலோமீட்டர்.
இன்ஷால்லா அதை முடிக்கலாம்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
எஸ் அண்ணா, முயற்சி கண்டிப்பாக கட்டாயம் சந்தோஷம்.
வாழ்த்துக்கள். பாருங்க உங்களோட சப்போர்ட்டை பாருங்க, எத்தனை பேர் உண்மையிலே பெரிய ஒரு ஆச்சரியமா கிடக்கு.
ஏன்னா நிறைய இடத்துல நிறைய இடத்துல நான் எதிர்பார்க்கல, நான் சில இடங்கள்ல எதிர்பார்க்கல இந்த அளவு வரவேற்பு கிடைக்குமா, இப்படியெல்லாம் மக்கள் வருவாங்களான்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ ம்
அந்த எதிர்பார்த்தல் எதிர்பார்ப்பெல்லாம் மிஞ்சி போகிற அளவுக்கு இப்படி ஒரு அட இப்படி இந்த அளவு ஒரு சாத்தியம். ஏன்னா நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்காக கஷ்டப்பட்டுருச்சு.
ம்
ஆனால் அவங்களுக்கும் சேர்த்து ஏண்டா நிறைய பேரால் செய்ய முடியாமல் நிறைய பேர் ஆசைப்பட்டு இந்த மாதிரி விஷயம் ஒன்று செய்யணுமெண்டு, ஆனால் அவங்களும் தண்ட ஆசையை மறைச்சி அட இவன் இப்படி ஒருத்தன் செய்கிறான், இவனுக்கு நான் என் பங்களிப்பு என் சப்போர்ட் என்னால் முடியாத அவன் செய்கிறான், அவனுக்கு என்ன பங்களிப்பை கொடுக்கணும்னு சொல்லி நிறைய பேர் கஷ்டப்படுறேன்.
ஓகே. அடுத்த ப்ரோ எனக்கு டவுட், இப்போ நீங்கள் போகிறீங்க, நீங்கள் போகும்போது காட்டு பகுதியில் வந்து சாப்பாடெல்லாம் இருக்காது.
ஓ ஓ ஓ யானையெல்லாம் இருக்கு.
அடுத்து வந்து யானையெல்லாம் நீங்கள் எச்சமெல்லாம் காட்டியிருந்தீங்க.
ஓ ஓ ஓ ஓ ஆ ஆ
ஆ அது அப்போ அதெல்லாம் பார்க்கக்குள்ள எப்படி இருக்கும் உங்களுக்கு?
அதெல்லாம் பார்க்கும்போது இனி என்ன ஆயிரம் இல்லை உண்மையிலே பலம் எப்படின்னு சொன்னால் தைரியமாக இறங்கிருச்சு. ஆயிரம் ஆயிரம் யானை வந்தாலும் தட்டி தூக்கிட்டு போய் தூக்கணும் இருச்சோம் அப்படின்ற மாதிரி. ஏன்னா வைப்பில் போகிறேன், இன்ஷா அல்லாஹ் ஹைரா வரும்.
கண்டிப்பா.
ஏண்டா
உங்களோட அம்மா அப்பாலாம் எப்படி சப்போர்ட் பண்ணாங்க?
எல்லா அம்மா அப்பாலாம் ஃபுல் சப்போர்ட். நான் அவங்களோட கதைச்ச நாள் ஞாபகம் இல்லை.
ஆ
என்னென்னு சொன்னா கொஞ்சம் எமோஷ்னல் ஆயிரப்படாது தானே.
ஆ ஆ ஆ
ஏன்னா பல சிந்தனைகளை மறந்து அவங்கள எமோஷ்னல்ன்றதை ஒதுக்கி வச்சுட்டு, ஏன்னா இந்த பயணம் சாதாரணமான பயணம் அல்ல, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பின் திரும்பி போகல.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இப்போ கடை
ஏதாவது இப்போ உங்களை பார்த்துட்டு வந்து நிறைய பேர் வெளிநாட்டுலேருந்து வருவாங்கண்ணே, இந்த நாட்டில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, சுதந்திரமா இருக்குமெண்டு கண்டிப்பாக இது பண்ணுவாங்க.
ஓம் உண்மையில இப்போ ஒருத்தர் வந்து ஓம் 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 அந்த ஒரு விஷயம் விசிட் ஸ்ரீலங்கான்ற ஒரு
என்ன ஏன்னா இப்போ அவங்களாம் வந்து வாகனத்தில் போவாங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய காட்டுக்குள்ள நடந்து நீங்கள் சுற்றி வந்துட்டீங்க, அப்போ ஆபத்தெல்லாம் வந்து இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய இதெல்லாம் கிடைக்கும்.
நான் நடந்து போவேன். உண்மையில நிறைய பேர் இன்னும் இன்னும் கண்டிப்பா சந்தோஷம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அடுத்த எல்லா ஊர்லேயும் நல்ல சப்போர்ட் இருக்கு.
எல்லா ஊர்லேயும் சப்போர்ட் இருக்கு உண்மையில. எந்த அளவுண்டா இப்போ நான் கிட்டத்தட்ட சரியாக பார்த்தா நான் ஆரம்பித்த பயணம் ஜஸ்ட் த்ரீ ஹவரில் முடிய வேண்டிய ஒரு பயணம் நான் ஆரம்பித்தது.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ
இப்போ உண்மையிலே சிக்ஸ் ஹவர் ஆயிடுச்சு நான் ஆரம்பித்த நேரத்துலேருந்து.
ஆ ஆ
நான் அந்த அளவுக்கு மக்கள் நிற்கல.
ஒரு இடத்துல நின்று நின்று காய்ச்சி காய்ச்சி போனோம்.
இப்போ உண்மையில இப்போவே நீங்கள் திரும்பி பார்த்தாலே விளங்கும் எவ்வளோ பேர் இருந்துச்சு மக்கள். உண்மையிலே சந்தோஷம், உண்மையிலே சந்தோஷம்.
அப்படி கேமரா காட்டுங்க பாருங்க.
ஏன்னா இந்த அளவு மக்கள் வந்துருச்சு அப்படின்னு சொல்றது உண்மையிலே சந்தோஷம்.
ஆ ம்
ஹைர் ஹைர் கண்டிப்பா
கண்டிப்பாக ப்ரோ, வாழ்த்துக்கள். எல்லாமே வந்து உங்களுடைய பயணங்கள் எந்தவித தடையுமின்றி சந்தோஷமாக நீங்கள் நினைச்ச தூரத்தை வந்து அடையணும்.
ஹைர் சாதிக்கணும் இன்ஷா இன்ஷா
இதையும் தாண்டி இன்னும் நிறைய சாதனைகள் புரிய வேண்டும். இது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் எல்லாருக்கும். என்ன ஓகே, இதில் ஒரு நல்ல ஒரு பாடம் போட்டு சொல்லுங்க, என்னத்துக்காக இந்த பயணம்ன்றது மெயினான விஷயம்.
எடுக்கணும். ஹைர் சந்தோஷம். பா பயணம் வீழ்ந்தே கிடப்பது
ஆ
வீழ்வதல்ல வேதனை, வீழ்ந்து கிடப்பது தான் வேதனை.
ம்
வேதனைகளை ஒரு நாள் சாதனைகளாக மாற்றி ஒரு சாதனையாளனாக.
ம்
ஏனென்றால் என்னுடைய குறிக்கோள் சின்ன வயதில் இருந்தே உண்டு, சரித்திரம் படிக்க பிறந்தவன் அல்ல நான், சரித்திரம் படைக்க பிறந்தவன்.
ம்
சரித்திரம் படைக்க பிறந்தவன் எப்பவும் ஓடிக்கொண்டே தான் இருக்கணும்.
ஓகே ஓகே. ஆ ம்
ஓடி முடிஞ்சு ஓய்வண்டு இல்லை என்றால் இறைவண்ட அருளில் பயணம் பெய்து கொண்டே இருக்கணும் சொல்கிற ஒரு நம்பிக்கையில் பயணிச்சு கொண்டு இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் ஹைர் சந்தோஷம். நீங்களும் பிரார்த்தனை செய்துக்கோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் உங்களோட ஊரால் வந்து ப்ரோ வந்து கடந்து வருவார். உங்களுடைய ஆதரவு நீங்கள் கண்டிப்பாக வழங்குங்க.
க உங்களோட ஆதரவு உங்களோட ஆதரவை சாப்பாட்டில் கூல் ட்ரிங்க்ஸில் தர வேணாம்.
ஆ
ஏன்னா நான் ஒரு டயட்டில் பயணிக்கிறேன். ஏண்டா ஏன்னா உண்மையில உண்மையில எல்லாருமே அக்கறை பண்ணுறாடு, இப்படி கஷ்டப்படுறவனுக்கு எங்களால் ஒரு பச்சை தண்ணி சரி கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆசைப்படுறேன்.
அதுதான் உண்மை. என்ன ஃபுல்லாக சாப்பிடல அது. ம் ம்
ஏன்னா அந்த பச்சை தண்ணி எனக்கு எடுத்து குடிக்கலான்னு நான் ஃபுல் டயட்டில் போகிறேன். ஏண்டா அதிகமாக சாப்பிட்டாலும் பயணிக்க இயலாது, அதிகமாக குடித்தாலும் பயணிக்க இயலாது.
ஆ ஆ ஓகே ஓகே. ம்
அப்போ அந்த ஒரு ஃபோக்கஸில் வைத்து கொண்டு இருக்கும்போது உங்கள் எல்லார்டையும் சப்போர்ட் கண்டிப்பாக.
ம்
நீங்கள் எல்லாரும் கதைக்கிறது, நீங்கள் எல்லாம் ஷேர் பண்ணுறது, நீங்கள் எல்லாரும் இப்போ உங்களை எல்லாரும் பிரார்த்தனை எல்லாத்துக்குமே மேலானது.
ஆ ஆ
என்ன உண்மையிலே சந்தோஷம். அதான் ஏன்னா இன்றைக்கு எனக்கு வீடியோஸ் போடுறதுக்கே நேரம் இல்லாத அளவுக்கு மக்கள்.
அதானே ப்ரோ, இப்போ நீங்கள் வீடியோ எடுக்கிறீங்க, யூடியூப்ல வந்து அப்லோட் பண்ணணும், எடிட் பண்ணுறதுலாம் எப்படி?
அதான் யூடியூப்பில் எடிட் எல்லாமே நான் சோலோவாக செய்யணுமே.
அதானே.
அதான் இப்போ நான் போய் இப்போ இது வரைக்கும் இது வரைக்கும் நான் என்ன செய்கிறேன்னு சொன்னா இப்போ ஃபோர்டீன் டேஸ் ஆனால் எபிசோட் ஃபைவ் வரங்கான தான் போட்டிருக்கேன்.
ம் ம்
ஏன்னா போடக்குள்ள மாதிரி ஒன்று இல்லை, அந்த அளவு அதான் போட்டு கொண்டு வரேன்.
ம் போட இல்லைண்ணே. அதனால் டிக்டாக்ல நார்மலாக போட்டு கொண்டு வரீங்க.
அப்டேட் உடனே அப்டேட் கொடுக்கணுன்றதால கண்டிப்பாக கண்டி கண்டிப்பாக இப்போ நான் போகணும்.
கண்டிப்பாக நீங்கள் பேசுகிறாலும் பேசலாம் பேசுங்க. ஆ
சந்தோஷம்.
இல்லை இல்லை எங்கே போக ப்ரோ.
ரைட்.
ஐயோ நல்ல விஷயமா இருக்கு.
என்ன சிவம் இல்லாமல் இருந்த இல்லாமல்.
எவ்வளோ ஓகே ஆகிட்டு ஓகே ஆகிட்டு. ஓ
முன்னுக்கு அங்கே போகும்.
ஓ
ஹெல்பிங் வீடியோ நிறைய பார்ப்போம்.
நன்றி நன்றி ப்ரோ,
லெவல் ஹெல்பிங்.
நன்றி நன்றி. ஓகே, உண்மைக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ப்ரோக்கு வந்து ஓகே ப்ரோ, ஓகே பாய். எவ்வளோ சப்போர்ட் என்ன. இப்போ நம்ம வெளிநாட்டுலாம் பார்த்துருப்பேன், இந்தியாவில் வந்து பார்த்துருப்போம் இப்படி நிறைய பேர் வந்து கூட்டமாக வர்றது. ஆனால் இவ்வளோ பெரிய சப்போர்ட்டை வந்து பண்ணுறாங்க. அதுக்கு வந்து மக்களுக்கு வந்து உண்மையில நன்றி. என்ன ஏன்னா இப்போ நிறைய பேர் தான் மனசில் இருக்கிற விஷயம் என்ன, அவர் வந்து சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து மெயினான விஷயம் சுதந்திரம், ஃப்ரீடமாக வந்து நான் இலங்கை முழுக்க வந்து நான் சுற்றி பார்க்கணும்னு சொல்லிட்டு நல்ல ஒரு விஷயம். உண்மைக்கு வந்து அவருக்கு பெரிய ஒரு வாழ்த்துக்கள். அவருடைய பயணம் எந்த விதமான தடையுமின்றி அப்படியே செவனே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். ஏன்னா ரெண்டு பாருங்க, ரெண்டு கதை கூட டைமில் நிறைய பேர் ஆகல். இப்போ நாங்கள் வந்து ஆ கண்டிப்பாக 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 இப்போ என்னென்னு சொன்னால் வந்து இப்போ நாங்கள் நாங்கள் தான் சும்மா நிப்பாட்டு நிப்பாட்டு நாங்கள் கூட நினச்சி பார்க்கல இந்த அளவுக்கு கூட்டம் வரும்னு சொல்லிட்டு டக் டக்குன்னு வந்து வாகனத்தை நிப்பாட்டி வந்து நிறைய பேர் வந்துட்டாங்க.
அவரும் டைமுக்குள்ள நடக்கணும்.
இப்போ நாங்கள் என்ன சொல்கிறது, கோமாரிக்கு போய் கொண்டிருக்கிற ஒரு அலுவல் உண்டு இப்படிலாம் நின்று பேசியிருந்தாங்க. அப்போ வரக்குள்ள நாங்கள் சும்மா கதைச்சு வந்தேன். நான் டிக்டாக்ல வீடியோ காட்டினவன். அப்போ ப்ரோ போட்டிருந்தவர் திருக்கோயில் டு அங்கே நிந்த ஊர் ஒன்று போட்டிருந்தவர். அப்போ சிலவங்க வந்து வீடியோ எடுத்துட்டு இப்போ போனது அப்புறம் போடுறவங்க அப்போ அப்படி இருக்குமோன்னு சொன்னவங்க இல்லைடா உடனே உடனே வந்து அப்டேட் பண்ணி வரார். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி தான் காட்டுச்சு. அப்போ நான் சொன்ன வந்து ஓகே அவர் இப்போ இதெல்லாம் வருவான்னு நான் சும்மா சொல்லிட்டு போனேன். அதே வந்துட்டார் ஆள். ஆட்கள் வந்து கூட்டம் அன்னைக்கு நான் பார்த்து என்ன என்ன ஏதோ ஒரு விபத்து நடந்துட்டோ.
ஆள் நிக்கி உள்ளு.
ஆள் நல்ல சப்போர்ட் ஆள். நன்றி ப்ரோ, உங்களுக்கும் நன்றி bro.
சரியா, பாய்.
Okay Okay bro,
சரியா, thanks bro. உங்களோட வீடியோ நிறைய பா உண்மைக்கு வேற லெவல் ஹெல்ப் பண்ணுவீங்களாப்பா நீங்க.
நன்றி நன்றி நன்றி.
நீங்க மட்டும் மற்றது நம்மளோட யாழ்ப்பாணம் ப்ரோ வர பேர் ஆ எஸ்கே பிளாக்ஸ் வேற.
கிருஷ்ணாண்ணா கிருஷ்ணாண்ணா எஸ்கே ப்ளாக். ஓகே ப்ரோ, சரியா சரியா. அவர் இப்போ நடந்து போய் கொண்டு பாருங்க அந்த ப்ரோ.
நீங்கள் அவரு கூட வந்தியா?
ஆ விளங்கல.
நீங்கள் அவரு கூட வந்தியா? நீங்கள் அவரு கூட வந்தியா? வெயில்
இல்லை இல்லை இல்லை, நான் அப்புறம்
உங்களுக்கு தெரிஞ்சாளா?
ஓ தெரிஞ்ச ஆள் தான், தெரியும், எல்லாரும் தெரியும் அவர்.
ஆ ஆ அது சாதனானே சாதனானே.
ஆ சாதனா கண்டிப்பா எல்லாரும் செய்கிறதை வந்து செஞ்சால் வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் சாதிக்க முடியாதுன்னு. ஒருத்தரும் செய்யாத செஞ்சால் தான் சாதிக்கலாம்.
நான் இங்கே ஓடி வந்தேன்.
ஆ ஆ உங்களோட வேலை தானா?
இது நம்மள வயல் தானே.
ஆ
ஓ அப்போ படத்தை என்ன ஆக்கணிக்கிறோம் அப்படி என்ன?
என்ன இதுக்குள்ள என்ன வேற என்ன கிடந்துட்டோ?
இல்லை
ஓகே ஓகே, சந்தோஷமா ஐயா, வலிக்கிறோம் என்ன.
சரியாப்பா சரியாப்பா.
ஓகே ஐயா.
மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர மறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா, உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒருபோதும் தெய்வம் கொடுப்பதில்லை, கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை ஊருக்கா கொடுத்தான். இப்போ நான் நடந்து கொண்டிருச்சு இந்த வேகத்தில் இந்த வெயிலில் இப்போ என் உடம்பு ஃபுல்லாகவே வேர்த்து இந்த நட்டகத்துக்கு யுத்தத்துக்கு ரெடி ஆகிக்கொண்டு போகிற மாதிரி அப்படி பெய்து கொண்டு இருந்துச்சு. இதே போக்கில் இதே போக்கில் இந்த ஸ்பீடில் இந்த இதில் போக போகிறேன். இப்போ பன்னெண்டு நாற்பது ரெண்டு மணியாக நான் இதே ஸ்பீடில் போக போகிறேன். இதே ஸ்பீடில் பெய்த்து ரெஸ்டாரண்ட் எடுக்கன்னு சொன்னா ரெஸ்டாரண்ட் எடுக்கிறத ட்ரை பண்ணியேன். அப்படி இல்லைன்னு சொன்னடா இதே ஸ்பீடில் பெய்த்து கொண்டு இருந்துச்சு. இன்ஷா அல்லா முடியுமான்னு நினச்சா முடியும். ஏழும் ஏழும் இன்ஷா அல்லா ஏழும். இந்த காலெல்லாம் வெடித்து காலெல்லாம் இதாக பெய்த்த அந்த பொக்கலமெல்லாம் வெடித்து தண்ணியெல்லாம் இதாகி இனி ஹைர் சந்தோஷம். ஏழும் ஏழும் ஏழுமெண்ணா ஏழுமன்னு நினச்சா ஏழும். நான் சூடாகி பேசியுமே பேசி எனக்கு இப்போ இனி சந்தோஷமாக ஆயிடுச்சேலும் நான் மனசை ரிலாக்ஸ் ஆக்கலாம் கொஞ்சம் வெறி கொண்டு போகிறதுக்குன்னு சொன்னடா பெய்த்து சேர்ந்துறதுக்கு எந்த அளவுக்கு நான் ஜினரு வில்லு அரிச்சந்திரன் சொல்லு அப்படி நீ மாதிரி அந்த வெறியில் வைத்து கொண்டு இருந்துச்சு. இந்த இப்போ ஃபோர்டேஜ் ஃபுல்லாகவே ஜியரை நாலுக்கு போட்டுட்டேன். ஜியரை நாலு போட்டு இப்போ மிரிச்சு கொண்டு இருந்துச்சு. நடுவழியில் எவங்க நிப்பாட்டினாலும் நிச்சய அமைப்பு இல்லை இன்ஷா அல்லாஹ். உன்னால் என்ன முடியும் என்று உனக்கே தெரியாது, உன் சக்தியை நீயும் தெரிந்து கொண்டால் சாதிக்க தடையேது, நீ தேடும் சிகரம் தூரமில்லை நடப்பதை நிறுத்தாதே, சிறு துளிதான் இங்கே கடலாகும் நம்பிக்கை இழக்காதே.
மீண்டும் மீண்டும் பாதம் பட்டால் பாதை கூட பாதையாகும். முன்னால் வைத்த காலை நீயும் பின்னால் எடுக்காதே. பூக்கள் பூக்க வேர்கள் தேவை, வெற்றிக்கிங்கே வேண்டும் வேர்வை. உன் கைரேகை தேய்ந்தால் கூட உழைப்பதை நிறுத்தாதே. அன்னையின் கருவில் கலையாமல் பிறந்தாயே, அப்போதே மனிதா நீ ஜெயித்தாயே. அன்னையின் கருவில் கலையாமல் பிறந்தாயே, அப்போதே மனிதா நீ ஜெயித்தாயே. கஷ்டங்களை தாங்கு வெற்றி உண்டு, மேடு பள்ளந்தானே வாழ்க்கை இன்று. நடந்திடுமென்று நம்பி நில்லே, கனவுகள் காணு தூக்கம் கொண்டு. முயற்சி திருவினையாக்கும் முயற்சின்மை இம்மை அவிழ்த்து விடும். இடுக்கண் இடுக்க அழுது அழுது ஏலா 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 எப்படி பாட்டு என்ன கொண்டுதானே சூனு போத்துக்கு. ஒவ்வொருவரும் என் என்னுடைய இந்த பயணத்தில் ஒவ்வொருவருடம் என்னை சந்திக்கும் போது என் மனதில் எழும்புகின்ற ஒரு கவிதை, ஒரு குட்டி கதையும் கூட கவிஞர் வைரமுத்து அவர்கள் எழுதிய அந்த கவிதை தான் எனக்கு ஞாபகம் வருகிறது. அந்த கவிதை எப்படிப்பட்டதென்றால், ஒரு எறும்புகளிடத்தில் மனிதர்கள் போய் பேசுகின்ற ஒரு விடயத்தினை அவர் கவிதையாக எடுத்து இருக்கின்றார். அந்த கவிதை இதோ உங்களுக்காக. எறும்புகளே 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 எறும்புகளே, உயிர் துளிகளின் ஊர்வலங்களே, எறும்புகளே எறும்புகளே, உயிர் துளிகளின் ஊர்வலங்களே, உலகின் மிகச்சிறிய பூச்சி இனமே, உலகில் மிகப்பெரிய ஆச்சரியமே, உலகின் மிகச்சிறிய பூச்சி இனமே, உலகில் மிகப்பெரிய ஆச்சரியமே. உங்களோடு சிறிது நேரம் கதைக்க வேண்டும், செவி சாய்ப்பீர்களா? உங்களோடு சிறிது நேரம் கதைக்க வேண்டும், செவி சாய்க்கிறீர்களா என கேட்ட பொழுது எறும்புகள் எறும்புகள் கூறுகிறது, நின்று பேசி நேரம் கழிக்க நான் ஒன்றும் மனிதரில்லை, நின்று பேசி நேரம் கழிக்க நான் ஒன்றும் மனிதரில்லை, வேண்டுமென்றால் எம்மோடு கூட வாருங்கள், பேசிக்கொண்டே நகர்ந்து செல்லலாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். அந்த சுருக்கம் என்னன்னு சொன்னடா, மனிதன் நின்று பேசி நேரத்தை வேஸ்ட் பண்ணி கொண்டிருப்பானுங்க. ஆனா எறும்புகளாகிய நாங்க அந்த நேரத்தையும் உழைப்புக்காக பயன்படுத்தி கொண்டு நேரத்தை வீண் விரயமாக்காம போற அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த கவிதை எனக்கு ஞாபகம் வந்து என்னன்னு சொன்னடா, சோமி நீ மனிதனாக எரிஜ பார்க்காத, இந்த எறும்பு சொன்ன மாதிரி உன்னோட பாதையை தேர்ந்தெடுத்துட்டு நீ பயணிச்சு கொண்டு எரிஞ்சு உன்னோட இலக்கை அடையும் வரங்காட்டிலும் இந்த பயணத்தை பயணிச்சு கொண்டு ஏறி அல்லாட இருப்பையில இன்ஷால்லா உன்னோட பயணத்தை அடைஞ்சு முடியலும். உன்னை தேடி வார உன்னோட உறவுகள் உன்னை அன்புக்காக தேடி வார, உன்னோட அதிசயத்தை பார்த்துட்டு போகிறதுக்குன்னு சொல்லி வார அவங்களுக்காக இந்த சிறிது நேரத்தை அவங்களோட மன நோகாத வரையில் அவங்களோட பேசிட்டு எவ்வளோ அவசரமாக அந்த இடத்துல இருந்து போயிடுமோ அவ்வளோ அவசரமாக பெய்த்துரு அப்படின்னு சொல்லி இந்த ஊரு மேலே வச்ச வாதம் அப்படின்னு மாதிரி இந்த ஊரு ஃபுல்லாக ரெண்டு பக்கமுமே ஆடு ஹபீபிஸ், இரண்டு பக்கங்களும் காடு, மத்தியில் ரோடு, இப்படிப்பட்ட ஒரு ஊரு. <laughs> ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்று விட்டு ஒன்று பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணிப்பாரு, ஓடுகிற வண்டி ஓட. டட டன் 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 டட டன் டன். இல்லை பாஸ், பாட்டு வாரோம் இல்லை, அவ்வளோக்கு டயர்டு. சரியா? ராய். காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா, ஊரெல்லாம் தாளம் போடும் உல்லாச ராகம் அம்மா. டான நான நான டன்னா நான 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 இல்லடா பாட்டே வாரல அந்த விட. ஏன்னா ஏலா நான் உண்மையில் இந்த பயணம் தொடங்கினேன் நினச்சிக்கோ வந்தாடி இந்த ஃபுல் வைப்பில் இருந்துச்சு, ஃபுல் ஷூனில் பயணத்தை போக முடியும் சொல்லி. நான் படிய வெயிலுக்கு இன்றைக்கு நான் பகல் சாப்பாடும் தின்னல, கள்ளக்கடை அப்பமே திண்டு திண்டு வந்தேன். ஜூஸை குடித்தேன், பழத்துருவை திண்ட, ஒட்டமெலும் திண்ட, வாழைப்பழம் திண்ட, யோகட் திண்ட, இப்படியே வந்தல்லாமல் சாப்பாடும் தின்ன கிடச்சல.